வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறத நாங்கள் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதில் வந்து முதலமைச்சர் எந்த விதமான அக்கறையும் காட்டலைங்கிறது தான் ஈரோடில் சிவகிரியில் நடந்த சம்பவம், அதுக்கு பிறகு நமது காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் நடந்த சம்பவம். அவங்களுடைய முழு மூச்செல்லாம் முதலமைச்சர் எதில் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, முதலமைச்சருடைய அக்கறை பூரா எதில் இருக்கு அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணி இதை பத்தி தான் குறை சொல்லிட்டே இருக்காங்களே தவிர, நீங்க டெய்லி பத்திரிக்கை பாருங்க, நேற்று நடந்த பாராட்டு விழால கூட முதலமைச்சர் அதுதான் சொல்லியிருக்காங்க. அது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மாணவர்கள் போதைப் பொருள் பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிட்டு இருக்கிறாங்க, எல்லா கிராமங்களிலும் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட திருநெல்வேலி மாநகரில் பார்த்தோன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வருது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் குடிக்கிறதுக்கு தண்ணீர் இல்லை. இதையெல்லாம் முதலமைச்சர் அக்கறையோடு பார்க்காம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் இது கூட்டணியை பற்றியே பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேர்தலில் தோல்வி பயம் வந்துருக்கு.
சார், சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க சார். புதிய தமிழகம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு, பிராமணர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அதாவது சட்டமன்றத்தில் வந்து நிறைய சர்ச்சைகள் இது மாதிரி வந்திருக்கு. நிறைய சாதிவாரி கணக்கு எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு நிறைய ஒரு ஒரு சாரார் கேட்டுட்டு இருக்காங்க. அது முன்னால எடுத்ததை அவங்க நிறுத்தி வச்சிருந்தாங்க. அப்புறம் வட மாநிலங்கள்ல ரெண்டு மூணு மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கு எடுத்தாங்க. அது எடுத்த முறை சரியில்லைன்னு நீதிமன்றத்துக்கு போய் அது தடை உத்தரவு வாங்கி அது நிலுவையில் இருக்கு. இதுல ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணங்களின் அடிப்படையில் தான் அது மத்திய அரசு செய்யணுமா மாநில அரசு செய்யணுமாங்கிற பிரச்சனை வேற வந்துருச்சு. அதுலதான் ஒரு முடிவு எடுத்து இப்ப சாதிவார் கணக்கு எடுக்கலாங்கிற ஒரு மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க.